இந்த உலகத்துறை தத்துவமே திருமணம் செய்தல், மக்கள் பேறு பெறுதல் அப்படின்றது இயற்கை தத்துவம். ஃபர்ஸ்ட், திருமணம் பண்ணணுமா வேணாமா? ஒன்று. ரெண்டு, எப்போ பண்ணணும், எந்த வயசுல பண்ணணும், யாரை பண்ணணும், எப்படி பண்ணணுன்றத எந்த பொண்ணை நீங்க விரும்புறீங்களோ அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணுங்க. அதுக்காக காதல், சண்டை, குத்து, வெட்டு வேணவே வேண்டாம். சிக்கனை பிடிச்சி அடிச்சுக்கிட்டு இருக்குது பல்ல ஆஹான்னு பார்த்து அரண்டு போன மனுஷன், இவளை தானே பார்த்தோம் ஹோட்டல்ல, அவளை அழகா சாப்பிட்டாலே. வணக்கம். ரொம்ப ரொம்ப முக்கியமானது இல்லை, உயிருக்கு மேலான விஷயம் இது. இன்றைய நிலவில திருமணம் அது என்ன மனமாச்சுன்னு தெரியல. வீட்டுக்கு ஒரு டைவர்ஸ், எங்க வீட்டில் ரெண்டு. அதாவது தவிர்க்க முடியாத தவிர்க்க முடியாதது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம் வச்சுங்களேன், சேர்ந்து வாழும்போது கொஞ்சம் நல்லா வாழ்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த உலகத்துறை தத்துவமே திருமணம் செய்தல், மக்கள் பேறு பெறுதல் அப்படின்றது இயற்கை தத்துவம். என்னைக்கு ப்ரோக்ரியேஷன், அதாவது இன உற்பத்தி இல்லையோ அன்னைக்கோடு இந்த சமுதாயம் இல்லை, இந்த உலகமே முடிஞ்சு போயிடும். ரொம்ப ஆழமான அவசியமான விஷயம். ரெண்டு பசி, இடுப்புக்கு மேலே இடுப்புக்கு கீழே, இந்த பசியெல்லாம் உலகமே இல்லை. அது சரி. இப்போ கல்யாணம் பண்ணணும் தீர்மானம் எடுத்துட்ட பின்னால எப்போ கல்யாணம் பண்ணணும், யாரை கல்யாணம் பண்ணணும், எப்படி கல்யாணம் பண்ணணும் அப்படின்றத ஒரு முடிவு எடுத்துக்கணும். நீங்கள் ஏனோ தானான்னு சொல்லி ஏதோ ஒரு கல்யாணம் எப்படியோ ஒரு டேட்டு வச்சு வேண்டவே வேண்டாம். ஏன்னா அனுபவங்கள் பேசுது, நான் பேசலை. ஒரு சைக்காலஜிஸ்டாக நான் பார்த்த ஆயிரக்கணக்கான குடும்பங்களில் நடந்த விஷயங்கள்லேருந்து எடுத்து இதெல்லாம் நீங்கள் செய்யாமல் இருந்தால் உங்களுக்கு அது நடக்காமல் இருக்கும், நல்லதாக இருக்குன்றதுக்காக சொல்கிறேன். ஓகேங்க. ஃபஸ்ட்டு திருமணம் பண்ணணுமா வேணாமா? ஒன்று. ரெண்டு, எப்போ பண்ணணும், எந்த வயசில் பண்ணணும், யாரை பண்ணணும், எப்படி பண்ணணுன்றத வரிசையாக சொல்லிட்டு போகும்போது முதல் முதல் நீங்கள் உள்ளத்தாலும் உடனாலும் கொஞ்சம் மெச்சூரிட்டி வந்த பின்னால தான் கல்யாணம் பண்ணணும் தீர்மானம் எடுங்க. அது இருபத்தஞ்சா இருக்கலாம், முப்பதா இருக்கலாம், முப்பத்தஞ்சா இருக்கலாம், நோ ப்ராப்ளம். ரெண்டாவது, கல்யாணம் பண்ணுறது உங்களுக்காக, அம்மாவுக்கா அப்பாவுக்கா மாமனுக்கான மூணு கல்யாணம் பண்ணணும் இல்லையா? ஒன்றுக்கே வழி இல்லை. அதனால நீங்க உங்களுக்காக கல்யாணம்னு தீர்மானம் எடுத்த பின்னால எந்த பொண்ணை நீங்க விரும்புறீங்களோ அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணுங்க. அதுக்காக காதல், சண்டை, குத்து, வெட்டு வேணவே வேண்டாம். உன்னைய நேசிக்கிறவன் நீ நேசிப்பா, உன்னை நேசிக்கலன்னு விட்டுரு. அதான் சிம்பிள். பின்னால போய் அலைஞ்சு ஆசிட் ஊத்தி சண்டை போட்டு என்ன அதை சாதனை பண்ண போறீங்க? அதனால உங்களை விருப்பப்படுறவங்களும் நீங்க விருப்பப்படுறவங்களும் கல்யாணம் பண்ணுங்க. அது பண்றதுக்கு முன்னால ரொம்ப முக்கியமான விஷயங்க, செக்ஸ் உடலுறவு கூடாது, அதான் லாஸ்டா இருக்கணும். அதனால டேட்டிங் பண்றது முக்கியமான விஷயம். ஏன்? உங்களுடைய தேவைகள் என்னது, அணுகுமுறை என்னது, எப்படி பேசுவீங்க, என்ன சொல்லுவீங்க, என்ன சாப்பிடுவீங்க, உங்க மூடு என்னன்னு ரெண்டு பேருக்கும் தெரிஞ்சுக்கிறதுக்காக வேண்டி ரெண்டு பேரும் ஒரு மூணு மாதம் டேட்டிங் பண்ணி அதுல நீங்க இது பொருத்தமானதுன்னு நினைச்சா கல்யாணம் பண்ணணும். முதலையே உடலுறவு வச்சுட்டீங்க வச்சுங்களேன், அப்புறம் அதுல த்ரில் இருக்காது. ஒரு மூணு மாத டேட்டிங் ரொம்ப இம்பார்ட்டன்ட். டேட்டிங்ல தொடுதல், முத்தம் கொடுத்தது பரவாயில்லை, கட்டி பிடிக்கிறதெல்லாம் பரவாயில்லை. ஏன்னா அது ஒரு தொடுதல் உணர்ச்சியில் விஷயம் தெரியும். ஏன்னா அவனுக்கு உணர்வு இருக்கான்னு தெரியும் இல்லையா, நோ ப்ராப்ளம். ஆனால் நோ உடலுறவு. ஏன்னா அது முடிஞ்சு போச்சுன்னா த்ரில் போயிடும் ஒன்று. ரெண்டாவது, ஏதோ காரணத்தினால இந்த கல்யாணம் நடக்காமல் போனால் குற்ற உணர்வுகளை பாதிக்கும், வேண்டாம். ஆனால் மூணு மாதம் டேட்டிங் எவ்வளவு பண்ண முடியுமோ, எப்பெல்லாம் பண்ண முடியுமோ, எங்கெல்லாம் பண்ண முடியுமோ, உங்களை நீங்க புரிஞ்சுக்கிறதுக்கும் நீங்க அவங்கள புரிஞ்சுக்கிறதுக்கும் நிறைய ஸ்பேஸ் இருக்குங்க. அதுக்கப்புறமேலு முடியலனாலும் நமஸ்தே சொல்லிட்டு போயிடலாம், வணக்கம் சொல்லிட்டு போயிடலாம், டாட்டா சொல்லிட்டு போயிடலாம். ஏன்னா இந்த வாழ போகிற அறுபது ஐம்பது வருஷத்துக்கு கஷ்டப்படுறதுக்கு பதில் இப்போ வேணாம்னு சொல்லிடலாம். அதனால் டேட்டிங் is a must. சும்மா ஃபோனில் பேசணும், சும்மா ஏதோ ஹலோன்னு சொன்ன கிடையாது. ரெண்டு பேரும் ஹோட்டலுக்கு போகணும், சாப்பிடணும், சினிமாவுக்கு போகணும், பொது விழாவுக்கு போகணும். ஏன்னா பிஹேவியர் தெரியறதுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். இல்லைன்னா அன்னைக்கு அப்படி இருந்தாலே இன்னைக்கு இப்படி இல்லைன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ண கேஸை நான் பார்த்துருக்கேன். இது மாதிரி லாங் டேட்டிங் இல்லாமல் கல்யாணம் பண்ண கேஸ் என்கிட்ட வந்துச்சு. என்னது, அந்த பொண்ணு சாப்பிட்ற விதத்தில் மயங்கி போனா. ஒரு நாள் ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த ஃபோர்க் எடுத்து சாப்பிட்றது, கட் பண்ணுறது, பார்த்து வாயை தொடச்சிக்கிறது, வாயை மூடி சாப்பிட்றதெல்லாம் பார்த்துட்டு ஆஹா என்ன அழகா சாப்பிட்றாப்பா இவ அப்படின்னு நினச்சிக்கிட்டு அந்த ஒரு ஈவெண்ட்டுக்கு அப்புறம் கல்யாணம் பண்ணிக்கிட்டான். என்ன நடந்தது, ஒரு நாள் டியூட்டில இருந்து வீட்டுக்கு வராரு. அந்த அம்மா நைட்டியில் உட்காந்துக்கிட்டு ஏன்னா தலையெல்லாம் சீவாம சிக்கனை பிடிச்சி அடிச்சுக்கிட்டு இருக்குது பல்ல ஆஹான்னு பார்த்து அரண்டு போனா மனுஷன். இவளை தானே பார்த்தோம் ஹோட்டல்ல, அவளை அழகா சாப்பிட்டாலே ஏண்டி அப்படின்னு சொல்றதுக்கு முன்னால எனக்கு கோபம் வந்து கத்திட்டேன், என்ன சாப்பிட்ற பேய் மாதிரின்னு. அவ உடனே என்ன சொன்னா, ஏய் நீயாடா பப்ளிக் பிளேஸ்ல போய் மூக்க விரல விட்டு ஆடிக்கிட்டு இருக்க நாய் அப்படின்றான். சண்டை போட்டு ரெண்டு பேரும் டிவோர்ஸ் ஆயிட்டாங்க. சின்ன விஷயம். அதனால டேட்டிங் ரொம்ப முக்கியமானதுன்னு புரிஞ்சுக்கிட்டு இப்போ கல்யாணம் பண்ண டிசைட் பண்ணிட்டாச்சு, யாரை பண்ணணும் திருமணம் பண்ணிட்டீங்க, டேட்டிங் பண்ணிட்டீங்க, எல்லாம் பொருத்தமாக வருது. மேரேஜ் பண்ணுறது எப்படி பண்ணணும் உங்கள் இஷ்டம். கல்யாணம் பண்ணிட்டீங்க, சந்தோஷமா இருக்கிறீங்க. ஒரு முக்கியமான விஷயம் வந்துடக்கூடாது. என்னைக்கும் ஆணோட பெண்ணோட பழைய சரித்திரங்களை கிளறாதீங்க. நான் இப்படி இருந்தேன், அவ அப்படி இருக்கணும், அவ அப்படி இருந்தா நான் அப்படி இருக்கணும்னு சொல்லி கம்பேர் பண்றதை விட்டுருங்க. பழையன கழிதலும் புதியன புகிதலும். எல்லாருமே ஏதோ சந்தர்ப்பம் தவறு பண்ணியிருப்போம். அதை எடுத்துக்கிட்டு நான் உண்மையை சொல்றேன், நீ சொல்றியா, அதுக்கப்புறமே சண்டையும் சச்சரம் வந்த நிறைய குடும்பங்களை பார்த்துருக்கோம். பண்ணது முடிஞ்சு போச்சு, ஒன்றும் செய்ய முடியாது, அது கான் ஓவர். கிளாஸ் உடஞ்சு போச்சு, ஒட்ட வைக்க முடியாது. அது மாதிரி பழையதை விட்டுருங்க. ஒன்று.
ரெண்டாவது, என்னைக்குமே என்னைய மாதிரி அவர் இருக்கணும், அவரை மாதிரி நான் இருக்கணும்னு விரும்பக்கூடாது. ஏன்னா நீங்க தனித்துவம் பெற்றவர்கள். என் பதிவை பார்த்துருப்பீங்க, எல்லாருமே தனித்துவம். இந்த உலகத்திற்கு எல்லா உயிரும் தனித்துவம்னால உங்களை மாதிரி இருக்க முடியாது, உங்களை மாதிரி அவர் இருக்கக்கூடாது. அதுதான் உண்மை. அப்ப ரெண்டு பேருமே வித்தியாசத்தின் ஒரு அழகு. வித்தியாசத்தில் அழகை பார்க்க முடியுமா? அதுதான் அற்புதமான வாழ்க்கை அமையும். அதனால நீங்க என்ன பண்றீங்க, பழையதை கிளறி அதை எதிர்பார்த்து அவங்க இப்படி இருந்தாங்க இவங்க இப்படி இருந்தாங்கன்றதை கொண்டு வரக்கூடாது. அடுத்தது என்னன்னா, மேக்ரோ லவ்வா மைக்ரோ லவ்வா? மேக்ரோ லவ்ன்றது வந்து ஒரு பெரிய தங்க மாலை வாங்கி தர்றது, வைரம் வாங்கி தர்றது மேக்ரோ லவ்வா இருக்கலாம். மைக்ரோ லவ் ஒரு மல்லிகைப்பூ, ஒரு லைட்டாக ஒரு கிஸ்ஸு, ஒரு ஹலோ நான் வீட்டுக்கு வரேன்டி, இல்லை வரும்போது மிளகா பஜ்ஜி சாப்பிட்டுட்டு இருந்தேன், உனக்கு ரெண்டு வாங்கிட்டு வரணுமா, ரொம்ப இஷ்டம் இல்லையா? இஷ்டம் இல்லையா? என்ன இஷ்டம்? பஜ்ஜியா? ஆ சமோசாவா? வாங்கிட்டு வரேன் அப்படின்றதே மைக்ரோ லவ்ங்க. பெருசாக செய்ய முடியாது, நம்ம சின்ன சின்னதாக நூறு பண்ணலாம். உண்மையா பொய்யா? ஒரு கோடி செலவு பண்ண முடியாதுங்க, தினம் ரெண்டு ரூபா செலவு பண்ணலாம். அதனால எங்கெல்லாம் முடியுமோ, உதாரணத்துக்கு ஆஃபீஸர் வெளியே வரீங்க, ரூம் ராக் பண்ணிக்கிட்டாங்க, திருப்பி மேலே வரீங்க, எனக்கு உனக்கு கிஸ் கொடுத்துட்டு போகணும் ஆசை வந்துச்சுப்பா அப்படின்னு சொல்லி கிஸ் அடிங்களே, சிம்பிள் விஷயம். அதை அவங்களும் பண்ணலாம். உங்களுக்காக ரொம்ப பிடித்தமான ஒரு சாப்பாடு நான் சாப்பிட்டேங்க, கொண்டு வரணும்னு தோணுச்சுங்க, ஆஃபீஸ் கொண்டு வந்துட்டேங்க, ஆஃபீஸ் கீழே இருக்கேங்க, வந்து வாங்கிட்டு போங்க. உடனே ஐயோ எம்டி இருக்கிறா, நான் மீட்டிங்கில் இருக்கிறேன், முதல்ல உணராதீங்க, உங்கள் வயிறு வலிச்சா பாத்ரூம் போவீங்களா அப்படின்னு நினச்சிட்டு சார் அர்ஜென்ட்டாக பாத்ரூம் போட்டு கீழே வந்து ஒய்ஃபு கூப்பிட்டு thanks பண்ணிட்டு போங்களேன். இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் அழகாக இருக்குங்க. அதனால சின்ன விஷயங்கள் நிறையா செய்ய முடியும். அதுக்கப்புறமேலு உறவினர்களை பற்றி குறைவாக பேசாதீங்க, நிறையாவும் பேச வேண்டாம். நிறைவாக பேசி நீங்கள் சொன்ன பின்னால் அந்த அம்மா குறைவாக பேச வாய்ப்பு இருக்கும், அல்லது நீ நினைச்ச மாதிரி அந்த அம்மா நிறைவாக பேசாது. அதனால் தவிர்க்கிறது நல்லது. குழந்தையை பெற்றுக்கிறதுக்கு மினிமம் ஒரு one or two years postpone பண்ணணும். குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னால் கல்யாணமாகன்னு கேட்பாங்க. கல்யாணம் ஏன்டா ஆகலைன்னு கேட்டு கேட்டு உயிரை வாங்கி கல்யாணம் பண்ண பின்னால் புழு பூச்சி என்ன இதன்னு குப்பை தொட்டியா, ஏன் புழு பூச்சி வரலன்னு கேட்பாங்க. அதனால நாட்டுக்காக ஊருக்காக கல்யாணம் பண்ண வேண்டாம், நாட்டுக்காக ஊருக்காக பெற்றுக்கிற வேண்டாம். குழந்தை பெறதுக்கு முன்னால் அந்த மனநிலையை தயார் பண்ணணுங்க. அது பெரிய ஒரு கலை. யார் வேணாலும் கல்யாணம் பண்ணி மூணாவது மாதத்தில் கர்ப்பமாகிரும், பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் அது பற்றி தனியான பதிவு போட்டிருக்கோம், அதை பாருங்கள். ஆனாலும் மினிமம் ஒரு ஒரு டூ இயர்ஸ் இருந்தால் புரிதல் நல்லா இருக்கும், ஒரு தெளிவு கிடைக்கும். ஏன்னா லைஃப் என்ஜாய் பண்ணணும், வெளியூருக்கு போகணும், ஊரை சுற்றணும், கோயிலுக்கு போகணும், குளத்துக்கு போகணும், இதெல்லாம் இருக்கும். எல்லாம் முடித்த பின்னால் அல்லது ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ஆன பின்னால் கல்யாணம் பண்ணுங்க. ஏன்னா கல்யாணம் பண்ண உடனே குழந்தை பெற்றுட்ட உடனே உணர்வுகள் குறைஞ்சிரும், அப்புறம் பாடியில் மாற்றங்கள் வந்துடும், அட்ராக்ஷன் குறைஞ்சிரும். குழந்தை அழுது ஒப்பாரி வச்சு புரியாமல் ஐயோ ஏண்டா கல்யாணம் பண்ணுன்னு சொல்லி வேதனை வரும். அதுக்காக ஃபஸ்ட்டு டூ இயர்ஸு நீங்கள் ஸ்பேஸ் வச்சுக்கிறது நல்லது. பெண்கள் சீக்கிரமாக உணர்வுகளை வெளியே சொல்ல மாட்டாங்க, ஆண்கள் சீக்கிரமாக சொல்லுவீங்க. அதையும் எதிர்பார்த்து நான் சொல்கிறேனே நீ சொல்ல மாட்டேங்கிறியே கம்பேர் பண்ணாதீங்க. பொருளாதாரத்தில் ரெண்டு பேரும் வேலை பார்த்தா தனியாக அக்கௌண்ட் வச்சுக்கோங்க.
என் பணத்தை நீ போட்ட, உன் பணத்தை நான் எடுத்தேன், வம்பே வேண்டாம். ஒரு பொது கணக்கு வச்சுக்கிட்டு கிளாரிட்டி கொண்டு வரணும். ஏன்னா கிளாரிட்டி இல்லாமல் அவர் என்ன நினச்சிக்கிறவாரு நீ நினச்சிக்கிட்டு, நீங்கள் என்ன நினச்சிக்கணும் அவர் நினச்சிக்கிட்டு உள்ள புகஞ்சுக்கிட்டு ஒரு நாளைக்கு பூதாகரம் வெடிக்கிறதுக்கு பதிலாக கணக்கு தனியாக வச்சுக்கோங்க. அதுக்கு உட்காந்து பேசிக்கோங்க, யார் எப்படி செலவு பண்ணணும், யாருக்கு செலவு பண்ணணும். சரி, ஒரு ஆளை சம்பாதிக்கிறீங்க, நோ ப்ராப்ளம். ரெண்டு பேரும் சம்பாதிக்கும் போது இது மாதிரி பண்ணால் நல்லா இருக்கும். சின்ன சின்ன சொன்னேன் அப்பவே, சின்ன சின்ன விஷயங்கள் நிறைய செய்ய முடியும். அதில் ஒரு நாள் சின்ன விஷயம் என்னன்னா, எங்கேயாவது எப்பயாவது வெளியூருக்கு போகும்போது போன பின்னால் முதல் எஸ்எம்எஸ் வீட்டுக்காருக்கு அனுப்புங்க, சேர்ந்துட்டேன்னு சொல்லுங்க. சின்ன விஷயம், எவ்வளோ கவனமாக நான் சேர்ந்துட்டேன்னு சொன்னாரே. அதே மாதிரி நீங்கள் அந்த அம்மா சேர்ந்துடுச்சா சேரலையா, நான் அனுப்பிச்சல நீ அனுப்பணும் கம்பேர் பண்ணாதீங்க. நீங்கள் உங்களுடைய டியூட்டியை பண்ணுங்க. ரெண்டு பேரும் அவங்கவுங்க டியூட்டியை பண்ணிட்டு நான் பண்ணதானே நீ பண்ணணும் கம்பேர் பண்ணாமல் இருந்தால் வாழ்க்கை இன்னும் சுகமாக இருக்கும். அதுக்கப்புறமேலு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், குழந்தைய வளர்க்குற விஷயத்தில் தனியான பதிவு போட்டிருக்கோம், அதை பார்த்து அதை நீங்கள் படிச்சுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் கூட்டி கழித்து கடைசியாக சொல்ல போகிற ஒரே விஷயம், தனித்துவம் பெற்றவர்கள் நீங்கள், எதிர்பார்ப்புகள் இருக்கலாம். ஆனால் எதிர்பார்ப்புகள் எல்லாமே நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாதனால வந்ததவே எதிர்பார்ப்பை மாற்றிக்குங்க. புரிஞ்சுக்கிட்டீங்களா? அருமையாக இருக்கும். அதுக்கப்புறமேலு உங்களுக்கு ரெண்டு பேருக்கும் சேர்ந்து நல்ல விஷயம் செய்யணும்னா ஜாயிண்டாக பண்ணுங்க. ஒரு சமையலாக இருக்கலாம், ஒரு சர்ச்சையாக இருக்கலாம், ஒரு வீடியோ பார்க்குறதா இருக்கலாம், ஒரு டிவி பார்க்குறதா இருக்கலாம், எதுவாக இருக்கலாம். இது இப்படி பண்ண நல்லா இருக்கும்னு ஒரு சர்ச்சை பண்ணுங்க. ஏன்னா மனைவின்ற வந்து தனக்கு முக்கியத்துவம் கொடுக்குற கணவனை தான் தலையை வச்சு ஆடுவா. எல்லா விஷயமும் கேளுங்க. கேட்டு இப்படி பண்ண நல்லா இருக்குமே, பண்ண நல்லா இருக்குமா அப்படின்னு சர்ச்சை பண்ணி ஒரு முடிவு எடுப்போமா அப்படின்னு சொல்லுங்க. கோயிலுக்கு போறதா இருக்கலாம், கிஃப்ட் கொடுக்குறதா இருக்கலாம், எதுவாக இருக்கலாம். சின்ன சின்ன விஷயங்களை அவர் அணுகுமுறையை மாற்றிக்கிட்டீங்கன்னா ரெண்டு பேருக்குமே இது வந்து ஒரு பதிவு. இதுக்கு அப்புறமேல் நிறைய பதிவுகள் வருது. கல்யாணத்தை எப்படி மாபெரும் வெற்றியா மாற்றுறது அப்படின்றதுக்கு நிறைய உதாரணம் கொடுக்க போறோம். அதை பாருங்க, பகிருங்கள். வாழ்க வளமுடன். எல்லாமும் நீயே, எல்லோரும் நீயே. நல்ல விஷயங்களை பகிர்வது ஒரு தர்மம். பகிருங்கள். சப்ஸ்கிரிப்ஷன் பட்டனை அமுக்குங்கள்.